பறைய மாடு பிடிக்க இறங்குனா வேற யாருக்கும் முதல் பரிசுங்கிறது கிடைக்காம போயிடும். அதான பிரச்சனை இங்க. பாலமேடு ஜல்லிக்கட்டுல பறையர்களுக்கு, பறையர் இளைஞர்களுக்கு அனுமதி இல்லை. ஏன்னா ஆதியில மாட்டை அடக்கணவன் பறையன் சிவன். அவனுக்கு தான் காளையன் அப்படிங்கிற பேர். ஏன்னா காளை அடக்குனதுனாலதான் அவன் காளையன். சிவன் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களால் வணங்கப்படும் ஒரு தெய்வம். அவன் தான் முத முதல்ல காளையை அடக்குனவன். இந்த சிவன் கோயில்ல ஏத்தாப்புல காளை இருக்கிறதுனுடைய காரணமே அதுதான். காளை மாடுகள் மிக மூர்க்கமானவை. சிங்கத்தையே எதிர்த்து கொல்லும் ஒரு திறன் படைத்தது. அந்த காளைய அடக்கணும்னா சாதாரணமான விஷயமா? அது வந்து இந்த பறையனுக்கு தான் கைவந்த கலை. ஏன்னா பறையன் யார் அப்படின்னா சிவன் வழி மாந்தன், அந்த காளையன் வழி மாந்தன். அவன் உள்ள இறங்கினான்னா வேற யாருக்கும் முதல் பரிசு கிடைக்காது. பிரச்சனை இங்க அதுதான். இந்த சாதியா மாத்தணும், அந்த சாதிக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் இல்ல. இங்க சாதி பிரச்சனை எல்லாம் கிடையாது. இங்க வரலாற்று பிரச்சனை. இந்த பிரச்சனை என்ன பிரச்சனை? வரலாற்று பிரச்சனை. பறையனுக்கு பின்னாடிதான் அந்த மாடுபிடி வீரங்கிற பட்டம், அந்த வரலாறு எல்லாமே பறையனுக்கு பின்னாடி இருக்கு. அப்ப பறையனை விடலாமா? இது ஒரு பெரிய அரசியல் சதி. இதெல்லாம் பறையர்கள் புரிஞ்சுக்கல. இத புரிஞ்சுக்கணும். பறையன் தமிழரசன், பறையன் தமிழரசன் 2 முறை முதல் பரிசு வாங்கியிருக்கான் மாட்டாடைக்கு. எந்த மாடுனாலும் அவன்கிட்ட பணியும். அவன் கொம்பன், வீராதி வீரன் கொம்பன். சிவன் அவன் அவன் நெஞ்சில குடியிருக்கிறான். சிவனுடைய பிறப்பு அவன் பறையன். அதனாலதான் வந்து அவனுக்கு அனுமதி இல்லை. இந்த வரலாற்று பெருமைகளை வந்து என்னைக்கு இந்த பறையர்கள் புரிந்து கொள்றாங்களோ அன்னைக்குதான் இவன் ஒன்றுபடுவான். பறையன் என்று மாறுதட்டி சொல்லுவான். பறையன்னா சூரியன் அர்த்தம். சிவன் அப்படின்னா சூரியன் அர்த்தம். இந்த சூரியனை பிறப்பெடுத்து வந்தா நம்மளை வழி நடத்தினா அப்படிங்கிறத மலைச்சித்தன். அந்த நம்பிக்கைக்குரியவன் தான் மலைச்சித்தன். அவனுக்கு தான் எல்லா கோயிலும் கட்டி வச்சிருக்கோம் நம்ம. அப்ப இந்த வரலாற்றை இந்த பறையர்கள் உள்வாங்கணும்.
நாம நமக்கான தனித்த ஒரு விளையாட்டு அகாடமிகளை உருவாக்கணும். நாம ஃபண்டு உருவாக்கணும். நாம பல ஏக்கர் நிலத்தை வாங்கணும். நாம இந்த மாடுபிடி விளையாட்டை அங்க தொடங்கணும். இந்த மக்கள் ஒன்று கூடினாலே தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டுல வந்து எல்லா பஞ்சாயத்துகளிலும் இருக்கக்கூடிய பஞ்சமரான பறையர்கள் ஒரே ஒரு சாதி தான், வேற யாரு, ஒரே ஒரு சமூகம் தான், வேற யாரும் எல்லா சமூகம் எல்லா பஞ்சாயத்துலயும் இல்லை. அப்படி பார்த்தா எல்லா பஞ்சாயத்துலயும் இருக்கிறவங்க மத ரீதியாகவும் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, அப்படி எடுத்துக்கலாம், கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். ஆனா வேற தமிழ்நாட்டு குடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குடிகள் வந்து எல்லா பஞ்சாயத்துலயும் கிடையாது. அது பஞ்சமனுக்கு தான், பறையனுக்கு தான் அந்த ஒரு பெருமை. தமிழ்நாட்டுல எல்லா பஞ்சாயத்துகள்லையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சமூகம் ஏன்னா இது ஆதிக்குடி. இவன் தான் தமிழன். இந்த பறையனுக்கு தான் இன்னொரு பேரு தமிழன். இந்த வரலாற்றை தான் இன்னைக்கு அழிக்க நினைக்கிறாங்க. இந்த வரலாற்றுக்கு பின்னாடி தான் எல்லாம் இருக்கான். இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறேன் அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த வரலாற்றை அழிக்கிறதுக்கு பின்னாடி தான் இருக்கான். பறைய மூத்த குடி இல்ல, கொரோனா மூத்த குடி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு வரான். ஆக இங்க திராவிடம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து எந்த ஒரு தனிப்பட்ட மனிதர்களுக்கும் நாம எதிரானவர்கள் இல்லை, நாம எதிராக பேசல. ஆனா ஒரு சித்தாந்த எதிர்ப்புன்னு வரும்போது ஒரு சித்தாந்தம் நம்மளை எதுக்கு அப்படின்னா அந்த சித்தாந்தத்தை நம்ம எதிர்ப்போம். மற்றபடி நமக்கு யாரும் எதிரி கிடையாது. பறையர்கள் ஒன்று கூடி தங்களை தாங்களே கட்டமைத்து தங்களை தாங்களே தூக்கி நிறுத்தும் ஒரு வலிமை பெறணும். அதற்காக உழைக்கணும். பறையன் முதல்ல சொல்லணும். பறையன்னா பெருமை கிடையாது, பெருமையான ஒரு சொல் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பறையன்கிற சிறுமைங்கிற மாதிரி ஒரு கற்பிதத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க. பறையன்னா சூரியன், சிவன் பேரு பறையன், அந்த சூரியனுக்கு பேரு பறையன். ஆதி காலத்துல பறையன்னு சொன்னாலே இன்னைக்கு சூரியன் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. அதைத்தான் இந்த மக்களை சொல்ல விடாம பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்களுக்கு ஒரு ஆட்சியாளர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான கொள்கை. இதை இந்த பறையர்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தமிழரசன் வந்து அவனை விளையாட விடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரு அப்படின்னா, இன்னைக்கு திராவிடம் தான் இங்க உள்ள எல்லாருக்கும் எதிரி அப்படின்னு பேசக்கூடிய இந்த தமிழர்கள் தான் இந்த பறையர்களுக்கு எதிரியா இருக்கிறாங்க.
பாலமேடு ஜல்லிக்கட்டுல மெஜாரிட்டியா இப்போ அதிகப்படியா வந்து அங்க விளையாட்டுக்கு வர்றது யாரு? தமிழர்கள் தான் வராங்க. அங்க தெலுங்கர்களோ மலையாளிகளோ கன்னடர்களோ இல்ல வேற்று இனத்தாரோ அங்க அதிகமா வர்றதில்ல. ஏதோ ஒண்ணு ரெண்டு பேர் இருப்பாங்க. இங்க பெரும்பாலும் தமிழர்கள் தான். தமிழ் இனக்குழுக்கள் சொல்லக்கூடியவன் தான் இங்க வந்து பறையனை வரக்கூடாதுங்கிறான். ஏன்? இவன் பறையன்ல இருந்து பிரிஞ்சு போயிட்டான். இப்ப பறையன் வந்து விளையாடுனா அவன் ஆதிகுடி, அவன் ஜெயிச்சுட்டு போயிடுவான், முத பரிசை தட்டி பறிச்சுட்டு போயிடுவான், பாலெல்லாம் அவன் குடிச்சிட்டு போயிடுவான், தண்ணி மோரை நம்ம குடிக்கணும். இதான் இங்க பிரச்சனை. இந்த பிரச்சனைய மற்றவன் புரிஞ்சுக்கிறத விட பறையர்கள் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இவன் தனக்கான வழி முன்னேற்ற பாதையில அடி எடுத்து வைத்து நடந்து வருவான் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து.